யாழ்ப்பாணம் பருத்தித்துறையை பிறப்பிடமாகவும் கண்டி, கொழும்பு மற்றும் மன்னார் ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த தியாகராஜா ஜான் லோகதாசன் அவர்கள் 8/1/2025 திகதி புதன்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். அன்னார் திருமதி இடா மலர்விழி அவர்களின் பாசமிகு கணவரும் ஆண்ட்ரூ துவாரகன், மெட்ரியா பிருத்வி ஆகியோரது பாசமிகு தந்தையும் ஜாய் ரோசான், சுருதி சுவர்ணா ஆகியோரின் பாசமிகு மாமனாரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.